பொழுதுபோக்கு அம்சம் மட்டுமல்ல, ஆன்மீக சுற்றுலா மட்டுமல்ல, மருத்துவ சுற்றுலா என்று சொல்லக்கூடிய நிலையிலும் கல்வி சுற்றுலா என்ற நிலையிலும் இப்பொழுது புதுச்சேரி மாநிலம் உயர்ந்து கொண்டு வருகின்றது. அதால் இவை அனைத்திற்கும் வந்து செல்வதற்குரிய மக்கள் வந்து செல்லும் பொழுது எந்தவித சங்கடமும் இல்லாமல் இங்கே அமைதியாக தங்கி செல்ல வேண்டும், அதற்கான வசதியை செய்து கொடுக்க வேண்டும் என்ற நிலையில் அரசானது பல நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. இதன் மூலமாக சுற்றுலா பயணிகள் வருவதன் மூலமாக ஒரு பரிமாற்றம், கலாச்சார பரிமாற்றம் ஏற்படுகின்ற வாய்ப்பு உண்டு, நட்பு உணர்வோடு பழகுகின்ற ஒரு வாய்ப்பு உண்டு. இந்த ஆண்டினுடைய நோக்கம் சுற்றுலாவும் அமைதியும். அப்போ ஒரு அமைதியான நிலை உருவாக வேண்டும், அமைதியாக மக்கள் வாழ வேண்டும், அமைதியான ஒரு இடமாக திகழ வேண்டும், அமைதியான ஒரு எண்ணம் வர வேண்டும். அந்த நிலையில் இந்த நோக்கம் இந்த ஆண்டு வைத்திருப்பது என்பது சுற்றுலா மூலமாக அமைதியை உருவாக்க முடியும் என்ற ஒரு நம்பிக்கை அனைவருக்கும் உண்டு. அதன் மூலம் ஒரு நல்ல நட்புணர்வு நம்மிடையே ஏற்படுகின்ற வாய்ப்பு உண்டு, ஒரு கலாச்சார மேம்பாடு அடைவதற்கான வாய்ப்பு உண்டு, நம்முடைய கலாச்சாரத்தை மற்ற தெரிந்து செல்கின்ற ஒரு வாய்ப்பு உண்டு. இப்படி பல நிலைகளில் சுற்றுலாவை மேம்படுத்த வேண்டியது மிக அவசியமான ஒன்றாக இருப்பதை அறிந்து நம்முடைய அரசானது தேவையான நடவடிக்கையை எடுத்துக்கொண்டு வருகிறது. நம்முடைய மாநிலம் அமைதியான மாநிலம், அழகான மாநிலம். அது எப்பொழுதும் அந்த அமைதி அழகு என்ற நிலையை பாதுகாப்பது அரசு தேவையான நடவடிக்கைகளை எடுத்துக்கொண்டு வரும்.